ரொம்ப நாள் ஆச்சு பார்த்தீங்கன்னா நவீன் நம்ம கூட வந்து ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா ஆள் இன்னைக்கு தான் வந்திருக்காரு. சரி பிஆர் மேட்ச் போகலான்ட்டு பார்த்தீங்கன்னா டியோ போட்டு பார்த்தீங்கன்னா மேட்ச்க்குள்ள உள்ள போயிருப்போம். நல்லா ஸ்பாட்டாக பார்த்து பார்த்தீங்கன்னா லேண்டிங் ஆயிருப்பேன். சரி லூட்டால பார்த்தீங்கன்னா அடிச்சுட்டு நான் இந்த பக்கம் சுற்றிட்டு வந்தேன். நவீன் வழக்கம் போல் ஆப்லைன் விட்டு ஓடிட்டாப்ல.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். Thank you.
ரெண்டு எனிமி பார்த்தீங்கன்னா வந்து ஒருத்தன் தான் கூட நான் அடிச்சிருப்பேன். பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் இருக்கிறானுங்க. சரி அவனுக்கு ரெண்டு பேத்துக்கு பார்த்தீங்கன்னா டிமி கொடுத்துட்டு இந்த பக்கம் ஓடி வந்துருவேன். ஏன் கூட நீங்கள் ப்ளே பண்ணணும்னு வச்சிங்கன்னா என்னோட ஏடி வீடியோவில் கொடுக்குறேன், ரிக்வஸ்ட் மட்டும் கொடுங்க. நம்மளோட கேம் பிளே இந்த மேட்ச் காமிக்க மட்டும்னா என்னை பாட்டுன்னு சொல்லிடுவீங்க. பார்த்தீங்கன்னா இங்கே ஒருத்த வேற ஓடிட்டு அவனை எம்டல் பார்த்தீங்கன்னா ஒரு அழுத்தத்தில் டவுன் ஆகிட்டான். சரி கில் இடத்துல நான் பார்த்தீங்கன்னா அவனை அழுத்தி பிடிச்சி கில்லும் எடுத்து விட்டுருவேன். வந்துட்டு லூட் அடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்துட்டு இருந்தா ஒருத்தன் வேற வாள் போட்டு பார்த்தீங்கன்னா வாளுக்குள்ள கும்மி அடிச்சிட்டு இருந்தான். அவனை பார்த்தீங்கன்னா எம்டன் வச்சு அவனை அழுத்தி பிடிச்சி டவுன் பண்ணி விட்டுருவேன். சரி கில் இடத்துல பார்த்தீங்கன்னா நானும் அவனை அழுத்தி பிடிச்சி கில்லும் எடுத்து விட்டுருவேன். சரி கில் எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா அவன்கிட்ட லூட் நிறைய இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா பொறுமையாக லூட் அடிச்சுட்டுக்கலான்ட்டு அடிக்கலாம். அதுக்குன்னு ரொம்ப பொறுமையாக அடிச்சான். இந்த மாதிரி எனிமி பார்த்தீங்கன்னா சைக்கிள் கேப்பில் வந்து நம்மளுக்கு சங்கு ஊதிட்டு போயிடுவான்.
நண்பர்களே.
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.